ஹாய் வாங்க Easwari Vloghub சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாம் சண்டே, பசங்க ஏதாவது வேணும்னு ஒரே தொல்லை. ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தார் அவங்க அப்பா, அவங்க மம்மி வாங்கிட்டு வந்தாங்க கடைக்கு போயிட்டு. அதில் ஏதாவது எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு ஒரே தொல்லை. ஃபஸ்ட்டு மயோனோஸ் செஞ்சுக்கலாம். மயோனோஸ் வந்து மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். மயோனோஸ்க்கு வந்து உள்ளே இருக்க மஞ்சள் கருவை எடுத்துருங்க, வெள்ளை கருவை மட்டும் போட்டுக்கலாம். மூணு பூண்டு. நீங்கள் கட்டாயம் வச்சு சாப்பிட்றதுன்னா இந்த உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவை எடுத்துடணும், வெள்ளைக்கருவு மட்டும்தான் அடிக்கணும். சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு முட்டை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கலாம். சும்மா ரெண்டு ரெண்டு சுற்று நி சுற்றி நிறுத்திடுங்க. நான் உடனே செய்யறதுனால நான் மஞ்சள் கருவு எடுக்கல. கட்டாயம் மயோனோஸுக்கு மஞ்சள் கருவு எடுத்துருங்க. இப்போது பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. பெப்பரு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. பெப்பரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சீரகத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது நல்லா அடித்தாச்சு. இந்த மாதிரி நல்லா அடிச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் நூற்றி நூறு எண்ணெய்க்கு மேலே எடுத்துருக்கிறேன். வாசனை எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரீஃபண்ட் ஆயிரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு, அவ்வளோதான். திரும்ப கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒவ்வொரு ரோல் விடுங்க. ஸ்லோவாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அத்தா, இது தீபாவளி தானேப்பா?
நான் நூ மூணு முட்டைக்கு நூற்றி ஐம்பது எண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்க, ஓரளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நாலு முறை ஊற்றிக்கோங்க எண்ணெய். நூற்றி ஐம்பது எண்ணெய். நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ரொம்ப சூடாகக்கூடாது, நிறுத்தி நிறுத்தி அடிக்கணும். அப்போ தான் மயோனோஸ் நல்லா வரும். பாருங்க வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அடித்து அடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கலர் மாறணும். எக்காரணத்து கொண்டு மஞ்சக்கருவு போடாதீங்க. மஞ்சக்கருவு எடுத்துட்டு ஒயிட்டு வெள்ளைக்கருவில் தான் மயோனோஸ் செய்யணும். இன்னும் கொஞ்சம் பாருங்க, சூப்பராக மயோனோஸ் வந்துருச்சு. இது போல் வந்த பின்னாடி தான் நீங்கள் மயோனோஸ் எடுக்கணும். பாருங்கள், நல்லா திக்னஸாக நல்லா இந்த மாதிரி இருக்கணும். ஆயிடுச்சு, மயோனோஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பாருங்க, மயோனோஸ் ரெடி, சூப்பர் ஆயிடுச்சு. இவ்வளோதான் mayonnaise ready. Veg sandwich Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் வெஜ்ஜி சாண்ட்விட்ஜு பசங்க ஒரே தொல்லை லீவில் இருந்தது. பாருங்கள், ப்ரெட்டு வீட்டில் இருந்தது, முட்டை இருந்தது, மயோனோஸ் செஞ்சாச்சு. வெஜ்ஜி சாண்ட்விட்ஜுக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். மயோனோஸ் அடிச்சாச்சு மூணு முட்டையில். நெய் வெண்ணெய் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையானது வெள்ளரிக்காய் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன், கேரட் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன், ஆனியன் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன், தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் குடமிளகா இருந்தால் போட்டுக்கோங்க, கோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இது ரெண்டும் போடலை. இப்போது இதை வச்சு சூப்பராக செஞ்சுக்கலாம். நான் நெய் போட்டுக்கிறேன்.
நல்லா நெய் போட்டுக்கோங்க. போட்டாச்சு, வச்சுக்கோங்க. இன்னும் எடுத்துட்டு வந்தேன். இப்போது ஒரு ரோஸ் கலர் எடுத்தேன் பாரு, எங்கே வச்சானே. ஃபஸ்ட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டாவது கேரட்டு, மூணாவது ஆனியன் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். தக்காளி, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கணும். சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கோங்க, மிளகுத்தூள். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு. நல்லா கரண்டி வச்சு இந்த மயோனஸ் ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. இதுதான் டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலக்கிக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் சாயந்தரம் ஸ்நாக்ஸு நாமளே ஒவ்வொன்றும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாமே நல்ல ஹெல்த்தியான சத்து குழந்தைங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக வரும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிள், வீட்டில் முட்டை இருக்குது, இது எல்லாமே காய்கறி எல்லாமே இருக்கும். ப்ரெட்டும் நிறைய விலை கிடையாது, எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போது ஒரு ப்ரெட் எடுத்து இப்படி ஒரு பிளேட்டில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சிடலாம். இந்த மாதிரி இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி இருக்கணும், கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போது கொஞ்சம் நடுவில் நல்லா வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் மொத்தமாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா நெய் தொடவி வச்சாச்சு, கல் காஞ்சிருச்சு. இப்போது இது மேலே வச்சு இப்படி லைட்டாக அழுத்திக்கோங்க, நிறைய அழுத்தாதீங்க. அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டவ் அனல் அதிகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே நெய் போட்டுக்கலாம். நல்லா நெய் போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். சீஸ் இருந்தால் கூட திருவி அது மேலே போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இன்னும் சீஸ் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் இருந்தது, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால தூக்கி போட்டோம். மயோனோஸ் கலந்து நல்லா கலக்கி கரெக்டான பதம் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ப்ரெட்டில் நிறைய கொஞ்சம் வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கட்டாயம் நெய் போடுங்க, வெண்ணெய் போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். நல்லா ப்ரெட்டு நிறைய வச்சுக்கலாம். வச்சு லைட்டாக அழுத்துங்க. ரெடியாக இருக்காங்க, டைம் ஆயிடுச்சு. இது இந்த ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து மூணு நாள் ஆகுது, மூணு நாளாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்லோவாக வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். ரெண்டு பக்கம் நெய் தொடவுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது இது, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஒவ்வொன்றும் சாப்பிட்டா போதும்.
ரொம்ப அனல் வச்சிடாதீங்க, அடியில் ப்ரெட்டு தீஞ்சிடும். இந்த கன்சிஸ்டன்சி வைங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா இருக்கு, சாப்பிடலாம் போல. நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு வெயிட் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் கலர் மாறிடும். இந்த கலர் கரெக்டாக இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு சூப்பராக. ரியான் வாசனை போயிடுச்சு, கேட்குறாரு. ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, வெளியில் இருக்கிறாரு. நெய் வாசனை கேட்குறாரு. எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களும் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. சூப்பராக வெஜ்ஜி சாண்ட்விட்ச் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக. வாங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்தக்குள்ள சாயந்தரம் டைமில் இந்த மாதிரி எல்லாம் கொடுங்க. நாமளும் ஒவ்வொன்றும் சாப்பிட்லாம். பாருங்கள், இது முழு முழு ப்ரெட்டு. இது வந்து கட் பண்ணிக்கணும். ஹாஃப் ஹாஃப் கட் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்லாம் போல் இருக்கு பார்க்கலையே. வாங்க, ஹெல்த்தியான சத்து சூப்பராக சாப்பிட்லாம். இது ஒரு சண்டே ஸ்பெஷல்.